பண்ணிக்கிட்டு இருக்க?
நானா நைட்டு டிஃபன் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன டிஃபன்?
இங்கே வா. நான் பார்த்தியா அதை கோதுமை மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன்.
ம்.
நைட்டுக்கு டிஃபன் வந்து சப்பாத்தி மஷ்ரூம் கிரேவி தான்.
ம்.
நான் இது ஒரு பத்து நிமிஷம் ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம மஷ்ரூம் கிரேவி எப்படி பண்ணுறது பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் தான் இருக்குது. நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், ரெண்டு வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு உரிச்சிட்டு இருக்கேன், ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். சரியா? வெங்காயம் கட் பண்ணிடலாம்.
ம்.
இப்போ எல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு கடாயை வச்சு இதை வதக்கலாம். அதை பார்க்கலாம். எண்ணெய் காலியாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ப பன்னீரை கட் பண்ணிக்கலாம். நீ அங்கேருந்து தூரமாகவே இரு. பன்னீர் கட் பண்ணி பன்னீர் பன்னீர் கட் பண்ணிட்டு பார்க்கலாம். பன்னீரை கட் பண்ணிக்கலாம். கியூப் கியூப்ஸாக கட் பண்ணி இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கேன், அதை நான் ஃப்ரை பண்ண போகிறேன். கொஞ்சம் பன்னீர் எப்படி பொரிச்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இப்போ திருப்பி விட்டுடலாம். பன்னீர் ஒரு சைடு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சுன்னா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். சட்டி தெரியுதா?
ம்.
இப்போ நல்லா பொன்னிறமாக பன்னீர் வந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். பட்டை இது ப பார்க்கலாம். பட்டை சேர்த்துக்கலாம், ஒரு ரெண்டு பட்டை. இப்போ பாருங்க, ரெண்டு லவங்கம் சேர்த்துக்கலாம், ஒரு ரெண்டு ஏலக்காய். இப்போ இது பொரிஞ்சதும் நம்ம இஞ்சி பூண்டு வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நம்ம ஒன்றாவே சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். வதங்கணும்னு பார்க்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதங்கினதும் பார்க்கலாம். இப்போ வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்துக்கலாம்.
இப்போ இது நல்லா வதங்கணும். வதங்கிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஆற விட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துட்டு பார்க்கலாம். ம் அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் நேரம் கிரேவி ஆறணும். நம்ம வெங்காய தக்காளிலாம் அரை வதக்கணும் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் ஆறுனதும் அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே இப்போ நம்ம சப்பாத்தி ரெடி பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ கொஞ்சமாக ஒரு சின்ன கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த பக்கம் சப்பாத்தி ரெடி ஆகிட்டுருக்கு. கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரியட்டும். இப்போ பொரிஞ்சிருச்சு. நம்ம அரைச்சி அரைச்சோம் பார்த்தீங்க, வதக்கணும் பார்த்தீங்களா. இப்போ இதை வந்து பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம வறுத்து வச்சோம் பார்த்தீங்களா, இந்த பன்னீரும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கலந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். பன்னீர் கிரேவி ரெடி. இப்போ நைட்டு இப்போ சப்பாத்திக்கு எங்கள் வீட்டில் பன்னீர் கிரேவிங்க. நான் சாப்பிட போகிறேன். சப்பாத்திக்கு பன்னீர் கிரேவி நைட்டு டிஃபன் இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, வியாழக்கிழமை நைட்டு டிஃபன் இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Please support. நான் இப்போ சப்பாத்தி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். ம் சூப்பராக இருக்குங்க. நான் சாப்பிட போகிறேன். உங்கள் வீட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய்ங்க. என்னோடய வீடியோ.